அப்போ வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து ஓசி இருப்பாங்க, அதுக்கு அடுத்து வந்து பிசி எம்பிசி இருப்பாங்க, பிசி இருப்பாங்க, அடுத்து எம்பிசி இருப்பாங்க, எஸ்சி இருப்பாங்க, எஸ்டி இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஜாதிய படிநிலையை கொண்டு வந்து விட்டு இப்படி வெவ்வேறு ஜாதிகளுக்குள்ளாக அவர்களுக்கு அந்த ஜாதிய உணர்வை கிளப்பி அவங்களுக்குள்ள வந்து சிக்கல்களை உண்டாக்குற அளவுக்கு வந்து மாற்றுவது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இதர பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து தாழ்த்தப்பட்டோருக்கு எதிராக பார்ப்பது. ஏன்னா உங்களுடைய வாய்ப்பை வந்து அவங்க தான் பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்றதை போல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவது. U S A for deserved, India for ரிசர்வ்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது திறமைக்கு வந்து அமெரிக்கால தான் மரியாதை கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பனர்கள் எல்லாம் படித்து விட்டு அமெரிக்காவுக்கு போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பரவாயில்லன்னு சொல்லி தலைவர் வந்து சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் கடலூர்ல மாவட்ட நீதிபதியாக இருந்த வரதராஜன் அவர்களை வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக நியமிக்கிறார். அதாவது வந்து இது பாத்தீங்கன்னா ஒரு தேவையற்ற ஒரு வன்மத்தை தூண்டுவது, அதே போல வந்து அந்த உண்மையை புரியாமல் மற்றவர்களை குழப்புவது அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணு பேசுறதுல என்ன சொல்லுதுன்னா, ஸ்காலர்ஷிப்பை தான் நான் முதல்ல இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுது. இடஒதுக்கீடுனுடைய அடிப்படை அளவுகோலாக ஜாதி தான் இருக்கணும், அது வந்து பொருளாதாரம் தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இருக்கக்கூடிய இடபிள்யூஎஸ்க்கு ஏற்கனவே ஒரு வெர்ஷனா தான் எம்ஜிஆர் கொண்டு வந்தார் எண்பதுகளில்.
Dravida Pecharangam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமாகிய தோழர் வைரமுத்து அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
தோழர் நடிகை கஸ்தூரி இருக்காங்கல்ல தோழர், அவங்க ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
ம்
கோட்டாவை பயன்படுத்தி வரவங்களாம் கொலைக்கார கொலைகார பாதகங்களா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்காங்க. கோட்டானா ரிசர்வேஷனை தான் சொல்றாங்க. அவங்கெல்லாம் கொலைக்காரங்களா இருப்பாங்க, அவங்கதான் கொலை பண்றாங்க. இந்த உயர்சாதிக்காரங்க எல்லாருமே எப்போதுமே இந்த ரிசர்வேஷனை வந்து தரக்குறைவாக பேசுறதுக்கும், இந்த மாதிரி கோட்டாவை பயன்படுத்துறவங்களாம் கொலைகாரங்கன்றதுக்கும் தொடர்ந்து இது வந்து பேச பேசும் பொருளாவே தான் இருக்கு. இதனால அவங்களுக்கு என்ன பாதிப்பு, ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ரிசர்வேஷனை? திமுக வந்து இது எங்களுடைய சமூக நீதி இடஒதுக்கீடு என்று உயிர் நாடி எங்களுடைய கொள்கை அப்படின்றாங்க. இந்த கொள்கையை அவங்க வந்து கேள்வி கேட்கறாங்க. நம்ம நேயர்களுக்கு புரியுற மாதிரி விளக்கமா அந்த இடஒதுக்கீடுனால யாருக்கு பாதிப்பு, யாருக்கு ஆபத்து, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவிலே பின்பற்றப்படுகிற, அதிலும் குறிப்பாக இந்து மதத்திலே பின்பற்றப்படுகிற இந்த ஜாதிய படிநிலை அப்படிங்கிறது வந்து மிக மோசமானது. அதாவது எப்படின்னா, ஒரு சில இடங்கள்ல இருக்கும். இப்ப நம்ம அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கருப்பர் வெள்ளையர் அப்படிங்கிறது அங்க சிக்கல். அப்போ எல்லாருமே ஒரு அணியா, வெள்ளையர்கள் வந்து ஒரு அணியாக இருப்பார்கள். ஆனால் இங்கே வந்து இந்து மதத்திலே பின்பற்றுகிற முறை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதுல வந்து ஜாதிய ஒவ்வொரு அடுக்கு நாள் வர்ணம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வர்ணத்திலும் என்ன செய்யறாங்கன்னா அதற்கு கீழ் உள்ளவர்களை நீ வந்து அடிமைப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தை அவர்கள் உண்டாக்குகிறார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து ஓசி இருப்பாங்க, அதுக்கு அடுத்து வந்து பிசி எம்பிசி இருப்பாங்க, பிசி இருப்பாங்க, அடுத்து எம்பிசி இருப்பாங்க, எஸ்சி இருப்பாங்க, எஸ்டி இருப்பாங்க அப்படின்னு ஒரு ஜாதிய படிநிலையை கொண்டு வந்து விட்டு எனக்கு மேல இருக்கவன் என்னை என்ன அடிமைப்படுத்தினாலும் பரவாயில்ல, அதை வந்து நான் எனக்கு கீழே இருக்கிறவரிடம் அந்த வெறுப்பை அந்த வன்மத்தை நான் காட்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மை வந்து ஒரு அந்த எதிர்ப்புணர்வை கட்டுப்படுத்துகிற ஒரு வகையில வந்துதான் இந்த ஜாதிய படிநிலை இருக்கு. ஸோ அதுதான் வந்து மிக மோசமானது. அதனால்தான் நம்மில் சிலரே வந்து அதை உணராமல் இருக்கிறார்கள். அதாவது இதோடைய அடிப்படை தான் நீங்க அப்படியே இடஒதுக்கீடுக்கு புரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். பொதுவாக இந்த பிராமின்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்களுடைய சிக்கல்களை அடுத்தவர் மேல் திணித்து விட்டு அவர்கள் அமைதியாக இருப்பார்கள்.
ம்.
அவங்க ஏதோ அமைதியானவங்க மாதிரி நல்லவங்க மாதிரி இருந்துகிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலப்போக்கில் வந்து ஏன் அப்படின்னா இங்க பார்ப்பனர்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி வந்து பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் அப்படிங்கிற ஒரு எழுச்சி வந்து நம்முடைய தமிழ்நாட்டிலே திராவிட இயக்கம் தான் ஏற்படுத்தியது. அப்போ அதனுடைய வீச்சை அதனுடைய தாக்கத்தை பார்த்து விட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த பார்ப்பனர் அல்லாதோருக்குள்ள நம்ம ஏதாவது பிரிவினையை உண்டாக்கணும், அப்பதான் அவங்க வந்து ஒரு கிட குடையின் கீழ் வந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து நம்மளை வந்து இப்போ அழிச்சிட்டாங்க, நம்மளை வந்து அடக்கி ஒடுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதற்கு பிறகு இந்த திராவிட இயக்கத்தினுடைய எழுச்சியை பார்த்த பின்னாடி என்ன பண்றாங்கன்னா, இப்படி வெவ்வேறு ஜாதிகளுக்குள்ளாக அவர்களுக்கு அந்த ஜாதிய உணர்வை கிளப்பி அவங்களுக்குள்ள வந்து சிக்கல்களை உண்டாக்குற அளவுக்கு வந்து மாற்றுவது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இதர பிற்படுத்தப்பட்ட மக்களை வந்து தாழ்த்தப்பட்டோருக்கு எதிராக பார்ப்பது. ஏன்னா உங்களுடைய வாய்ப்பை வந்து அவங்க தான் பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்றதை போல ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவது. அதை நம்புகிற சிலர் வந்து பாத்தீங்கன்னா அதனாலதான் போயிருச்சு அப்படின்னு அவங்க நினைக்கிறது. அப்படி அல்ல. இப்ப இடஒதுக்கீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்முடைய தாழ்த்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு, ஆதி திராவிடர்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து சுதந்திர இந்தியாவிற்கு முன்பாகவே வந்து விட்டது. பிரிட்டிஷ் காலத்து இந்தியாவிலேயே வந்து அவங்களுக்கான ஒரு இடஒதுக்கீடுங்கிறது வந்துருச்சு. அடுத்து வந்து பிற்படுத்தப்பட்டோருக்குமே இடஒதுக்கீடு முன்பு வருகிறது. ஆனால் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுதந்திரத்திற்கு பிறகு வந்து அந்த இடஒதுக்கீடு வந்து சிக்கலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. எப்படி அப்படின்னா வந்து ஒரு செண்பகம் துரைராஜன் என்பவர் வந்து மருத்துவக் கல்லூரியில வந்து எனக்கு இடம் போ கிடைக்காம போயிருச்சு, அதற்கு காரணம் வந்து இங்கே பின்பற்றுகிற இந்த இடஒதுக்கீடு முறைதான் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போடுறாங்க. உண்மையில் பாத்தீங்கன்னா அந்த செண்பகம் துரைராஜன் அவர்கள் வந்து மருத்துவக் கல்லூரிக்கு விண்ணப்பிக்கவே இல்லை, அதுதான் உண்மை. ஆனா அதை கூட செக் பண்ணாத உய நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அப்போ பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த இடஒதுக்கீடு வந்து இதாகாது, செல்லாது அப்படின்னு சொல்லிடுது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து படி வந்து இவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடு இல்லை அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வருகிறது. அப்போதுதான் முதன் முதலில் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து திருத்தப்படுகிறது. அதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை தந்தை பெரியாருடைய தலைமையிலே திராவிடர் கழகமும், அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து விட்டாலும் கூட ஓரணியில் நின்று அவர்கள் வந்து திகவும் திமுகவும் ஓரணியில் நின்று போராடியதன் வாயிலாகத்தான் முதல் முறையாக வந்து அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து திருத்தப்பட்டு நம்ம பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு உரிமை வந்து பாதுகாக்கப்பட்டது. அப்ப இந்த வரலாறுலாம் தெரியாம மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், ஏதோ அவர்களால் வந்து தாழ்த்தப்பட்டவர்களால் தான் எங்களுக்கு சிக்கல், அவங்களால எங்களோட இது போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்பனர்கள் அவர்களுடைய வன்மத்தை, அவர்களுடைய பகையை வந்து நம் மேல் சாற்றி விடுகிறார்கள். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா இவர்கள் எல்லாருக்கும்
அவங்க அனுபவிக்கிற பொருளை இவங்க பிடுங்குற மாதிரி அவங்க அனுபவிச்சிருக்கிற இதை ஆஹ் இவங்க பிடுங்கிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரில சொல்றேன்.
அதான் இவங்க இப்போ இதற்கு வந்து நாம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி தான் இதை பெற்றிருக்கிறோம். ஆனா அவர்கள் வந்து சத்தமில்லாமல் இத்தனை ஆண்டு காலம் இருந்துவிட்டு எவ்வளவோ வந்து இடஒதுக்கீடு முறையை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். இப்போ U S A for deserved, India for ரிசர்வ்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது திறமைக்கு வந்து அமெரிக்கால தான் மரியாதை கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பனர்கள் எல்லாம் படித்து விட்டு அமெரிக்காவுக்கு போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு வந்து எந்தவித ஒரு போராட்டமும் இன்றி அவர்கள் வந்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டை வந்து பொருளாதார அடிப்படையிலே வந்து அந்த இடபிள்யூஎஸ் என்ற இடஒதுக்கீட்டை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அப்போ நீங்க உண்மையிலேயே இந்த கோட்டா சிஸ்டத்துக்கு ரிசர்வேஷனுக்கு எதிரானவர்களாக இருந்தால் எங்களுக்கு இப்படி ஒரு இடஒதுக்கீடு வேண்டாம்னு தானே சொல்லியிருக்கணும். இன்றைக்கு இப்போ வங்கிகளினுடைய புள்ளி உரங்கள்லாம் அந்த தேர்வாகிறவர்களுடைய புள்ளி உரம்னா பாத்தீங்க அப்படின்னா எஸ்டிக்கு இருக்கக்கூடிய கட் ஆஃப் மதிப்பெண்களை விட இடபிள்யூஎஸ்க்கு கம்மியா இருக்கு. அப்போ எந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு வந்து சலுகைகள் காட்டப்படுகிறது அப்படிங்கிறத வந்து நம்மவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனா நம்மவர்களுக்கு அந்த புரிதல் இல்லாத காரணத்தினால அவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்கே நமக்குள்ளேயே வந்து சிக்கலை உண்டாக்கிவிட்டு பிற்படுத்தப்பட்டோர் வெர்சஸ் தாழ்த்தப்பட்டோர் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து இங்கே உண்டாக்குவதற்கு நினைக்கிறார். இப்போ அதை தான் வந்து பலமுறை பார்த்தீங்க அப்படின்னா திராவிட இயக்கம் வந்து தலித்துகளுக்கு என்ன செய்தது அப்படின்னு பேசுறது. அது திராவிட இயக்கம் செய்யாம யார் செஞ்சா தலித்துகளுக்கு? இப்ப தலித்துகளுக்கு வந்தான அனைத்து முக்கியத்துவமும் அவர்களுக்கான அனைத்து உரிமைகளையும் பெற்றுத்தந்த இயக்கம் வந்து திராவிட இயக்கம். முதல் முதலில் வந்து தந்தை பெரியார் அவர்கள் வந்து தலைவர் கலைஞர் முதல்வராக இருக்கும்போது ஒரு போராட்டம் அறிவிக்கிறார். என்ன அப்படின்னா, சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஒரு தலித் கூட நீதிபதியாக இல்லை அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து நான் போராட போகிறேன்னு போராட்டம் அறிவிக்கிறார். தலைவர் கலைஞர் சொல்றார், நான் முதல்வராக இருக்கும்போது நீங்க எதற்காக போராட வேண்டும், நான் உடனடியாக நான் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ பணி பதவி மூப்பு அடிப்படையில எங்க எங்க இருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது கடலூர்ல வந்து மாவட்ட நீதிபதியாக வரதராஜன் என்பவர் பணியில இருக்காரு. ஆனா அவர் பதவி மூப்பு அடிப்படையில் பாத்தீங்கன்னா ரொம்ப இடம் வந்து பின்தங்கி இருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி தலைவர் வந்து சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் கடலூர்ல மாவட்ட நீதிபதியாக இருந்த வரதராஜன் அவர்களை வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக நியமிக்கிறார். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இதே வரதராசன் அவர்கள் தான் இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய முதல் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்த நீதி நீதியரசராக அவர் உச்ச நீதிமன்றத்திற்கும் அவர் தான் போறார். ஏன்னா வேற மாநிலங்கள்ல வேற யாருமே அப்படி அந்த இதுக்கே வரல. ஏன்னா உயர் நீதிமன்றத்தில் வந்தா மட்டும்தான் உயர் நீதிமன்ற நீதிபதியிலிருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியா போக முடியும். ஆக இன்றைக்கு தலித்துகளுக்கு பாத்தீங்கன்னா முதல் ஆஹ் உயர் நீதிமன்ற நீதிபதி, முதல் உச்ச நீதிமன்ற நீதிபதி பெற்று தந்தவது வந்து திராவிட இயக்கம் தான். இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். பஞ்சாயத்து ராஜ் வந்த பிறகு அவர்களுக்கான முறையான அதிகாரத்தை வந்து பெற்று பெற்று தந்தது.
இப்ப அவங்க சொல்றது அதானே சொல்றாங்க, அவங்க அதேதான் சொல்றாங்க, இடஒதுக்கீடு வேணான்றதுக்கும் இந்த திராவிட இயக்கம் வந்துதான் எங்களோட இடத்தை தான் பிடிங்க அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஒரு பொண்ணு, ஒரு கல்லூரி பொண்ணு பேசியிருக்கு பாருங்க ஒரு வீடியோ, நான் முதல்வராக முதல்ல இந்த எஸ்சி எஸ்டிக்கு கொடுக்குற இடஒதுக்கீட்டை முதல்ல நான் ரத்து பண்ணுவேன், ஏன்னா நான் ஓசி, நான் இடஒதுக்கீட்டால பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்ற காரணம். இப்ப நீங்க வந்து எஸ்சி எஸ்டிக்கு என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு நீங்க பட்டியல் போட்டுருக்கீங்க, அவங்களும் அதே தான்.
அதாவது வந்து இது பாத்தீங்கன்னா ஒரு தேவையற்ற ஒரு வன்மத்தை தூண்டுவது, அதே போல வந்து அந்த உண்மையை புரியாமல் மற்றவர்களை குழப்புவது அப்படிங்கிறதுதான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த பொண்ணு பேசுறதுல என்ன சொல்லுதுன்னா, ஸ்காலர்ஷிப்பை தான் நான் முதல்ல இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுது. ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது எதற்காக? ஒன்று, ஒரு வழி இல்லாத ஒருவருக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும், ஒரு டிசர்விங் கேண்டிடேட்டுக்கு ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு தான் ஒரு ப்ரொசீஜர் தான் ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது. அப்போ எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்காலர்ஷிப் எதுக்கு கொடுக்குறாங்க? அப்போ இவர்களுக்கு வந்து முதல்ல வந்து இடஒதுக்கீடு கொடுத்துறோம், கல்வி படிப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து விடுறோம். கல்வி படிப்பதற்கான வாய்ப்பை கொடுத்தாலும் அந்த சமூகத்திலிருந்து மக்கள் வந்து படிக்க வரல. அப்ப ஏன் வரலன்னு பார்க்கும் பொழுது அந்த குறைந்தபட்ச செலவுகளை கூட ஈடுகட்டுவதற்கு அவர்களிடம் வருமானம் இல்லை. அப்ப என்ன பண்ணுது அரசு வந்து அடுத்த கட்ட முயற்சியாக அவர்களை படிக்க வைக்கிறதுக்கு அடுத்து வந்து உதவித்தொகை ஸ்காலர்ஷிப்பும் நாங்களே தர்றோம் வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதன் அப்படி கொடுக்கப்பட்டதான் உதவித்தொகை. இப்போ எல்லாருக்கும் எளிமையா புரிகிற உதாரணமே பாத்தீங்கன்னா, அருந்ததியருக்கு உள் உதவி இடஒதுக்கீடு கொடுத்தார் தலைவர் கலைஞர். ஆனால் அடுத்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே நடக்கல பெருசா.
ஆமா.
என்னன்னு விசாரிக்கும் பொழுது அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு இருந்தாலும் கூட அந்த மருத்துவக் கல்லூரியில சேர்றதுக்கோ இல்ல பொறியியல் கல்லூரியில சேர்றதுக்கான பணத்தை செலுத்துவதற்கு கூட அந்த சமூகத்தில் வந்து இருப்பவர்களிடம் வருமானம் இல்லை அப்படின்னு தெரிந்த உடனே தலைவர் கலைஞர் வந்து இரண்டு திரைப்படங்களுக்கு அவர் எழுதிய கதைவசனம் எழுதிய தொகையை வந்து அப்படியே அவங்களுக்கு கொடுத்தார். கொடுத்து அந்த அதன் மூலமாக ஒரு அறக்கட்டளையை நிறுவி அதன் மூலமாக அந்த அருந்ததிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா மருத்துவக் கல்லூரியிலையும் பொறியியல் கல்லூரியிலையும் சேருவதற்கு வாய்ப்பை பெற்று தந்தார். ஏன்னா இன்னைக்கு வந்து அப்ப அவங்களுக்கு வந்து அந்த உதவித்தொகை இல்லாத காரணத்தினால் அவர்களால வந்து அந்த பணம் இல்லாத காரணத்தினால் படிக்க முடியல, அதற்காகத்தான் உதவித்தொகை. இன்னைக்கு அந்த உதவித்தொகை தருவதை நான் ரத்து செய்வேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அவங்க பொருளாதார பின்புலம் படைத்தவர்கள். அப்ப அவங்கள்ட்ட வருமானம் இருக்கு, உங்களுக்கு வந்து அது தேவையில்லை. இல்ல அதாவது வந்து அந்த பொண்ணு பேசுனதுல என்ன அப்படின்னா,
அவங்களே அவங்களையும் ஏழ்மையானவங்க இருக்கலாம் இல்லைங்களா? அவங்களையும் ஏழ்மையானவங்க இருக்கலாம் இல்லையா? அவங்களால படிக்க முடியாத நம்ம ஒரு சூழல் இருக்கலாமே, அதனால கூட அவங்க அந்த மாதிரி பேசலாம்.
நீங்க அவங்கள அவங்கள இருக்க ஏழைக்குமே நீங்க சலுகையில கொடுக்குறீங்க. இப்போ நீங்க இடபிள்யூஎஸ்க்கு பாத்தீங்கன்னா வருமானம் எவ்வளவு நம்ம உச்ச வரம்பு வச்சிருக்கோம், ஆனா உண்மையிலேயே வறுமை கோட்டுக்கு என்ன உச்ச வரம்பு வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப அது உண்மையிலே வறுமை கோட்டுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற வருமானம் தானே ஒரு இடபிள்யூஎஸ்க்கு அடிப்படை வருமானமா இருக்கணும். ஆனா இடபிள்யூஎஸ்க்கு மட்டும் அது ஆறரை லட்சம் ஆறரை லட்சம் ரூபாய் வருமானம் சொல்றாங்க. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் மாதத்திற்கு சம்பாதிக்கக்கூடியவர், அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மாதம் சம்பாதிக்கக்கூடியவரும் இடபிள்யூஎஸ்ல வந்து அவர் ஏழைன்னு சொல்லி அந்த இடத்துக்கு போகலாம். ஆனா இதே இது வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக கம்மியான தொகையில இருக்கவங்க தான் உண்மையிலேயே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆக இவங்களையும் ஏழ்மை அப்படிங்கிறதே நம்ம பேசவே முடியாது. ஏன்னா இது வந்து எப்போதுமே பொருளாதாரத்தை நாம் ஒரு அளவுகோலாகவே கருத முடியாது. இப்ப நீங்க இடஒதுக்கீடு முதல் முறையாக கொண்டு வரப்படும் பொழுது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அரசியல் நிர்ணய சபையில ஒரு பெரிய விவாதம் நடக்குது, எதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு. அப்போ பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழும் பொழுது, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தா நாளைக்கே உங்களுடைய பொருளாதாரம் உயர்ந்து விட்டது, என்ன செய்ய முடியும்? இல்ல ஒருவருடைய பொருளாதாரம் இவ்வளவுதான்ங்கிறதை எப்படி நீங்க கரெக்டா கண்டுபிடிப்பீங்க? இப்போ நீங்க இன்றைக்கு வந்து நிறைய தனியார் தொண்டு நிறுவனங்கள் வந்து உயர்கல்விக்கு வந்து இது பண்றாங்க. அதுல எனக்கு தெரிந்த ஒரு சில நிறுவனங்களே பாத்தீங்க அப்படின்னா அவங்க நிறைய தகுதியெல்லாம் போடுவாங்க. இந்த மாதிரி இருக்க பேக்ரவுண்ட், பினான்சியல் பேக்ரவுண்ட் இருக்கவங்களுக்கு நாங்க உதவி செய்ய மாட்டோம் அப்படின்னு. ஆனா அவங்ககிட்டயுமே தன்னுடைய பினான்சியல் பேக்ரவுண்டை மறைத்து கொண்டு போய் உதவி கேட்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க. அப்போ ஒருத்தருடைய பொருளாதார பின்புலத்தை நம்மளால் ஆய்வு செய்து அதை முழுமையாக நிரூபிக்க முடியாது. பணம் வச்சிருக்கவனே கூட என்கிட்ட இல்லைன்னு ஏழை அப்படின்னு வந்து கேட்டான்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எதன் அடிப்படையில் அவர்கள் இத்தனை நாள் தடுக்கப்பட்டார்கள்? அப்ப ஜாதியின் அடிப்படையில் தடுக்கப்பட்டார்கள், சமுதாயத்தின் அடிப்படையில் தடுக்கப்பட்டாங்க. அப்ப அந்த ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு நாம வந்து முன்னுரிமை கொடுக்கணும். எதன் அடிப்படையில் தடுக்கப்பட்டார்களோ அதன் அடிப்படையிலேயே அவர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு அரசியல் நிர்ணய சபையில் முடிவெடுத்த காரணத்தினாலதான் இடஒதுக்கீடுனுடைய அடிப்படை அளவுகோலாக ஜாதி தான் இருக்கணும், அது வந்து பொருளாதாரம் தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இருக்கக்கூடிய இடபிள்யூஎஸ்க்கு ஏற்கனவே ஒரு வெர்ஷனா தான் எம்ஜிஆர் கொண்டு வந்தார் எண்பதுகளில்.
அப்பதான் வந்து எம்ஜிஆர் மிகப்பெரிய தோல்வி தழுவினார். அதன் காரணமாக உடனடியாக அந்த பொருளாதார இடஒதுக்கீட்டை வந்து அவர் உடனடியாக திரும்ப பெற்றார். ஆக எப்போதுமே வந்து பொருளாதாரம் வந்து ஒரு அடி அளவு அடிப்படை அளவுகோலாக இருக்கவே முடியாது. அந்த பொண்ணு வந்து பேசினதுல நான் அது சொல்லுது, நான் அதாவது எங்களுக்கு வசதி இல்லை எங்களுக்கும் கொடுங்க அப்படின்றது ரெண்டாவது. ஆனால் நான் ஓசி எனக்கு கிடைக்கல அவங்களுக்கு மட்டும் கிடைக்குது அப்படிங்கிறது வந்து அப்பட்டமான ஒரு அடுத்தவர்களுக்கு கிடைப்பதற்கு அதை எப்படி அபகரிப்பது அப்படிங்கிறதுடைய எண்ணத்தினுடைய வெளிப்பாடாத்தானே தவிர அதில் வந்து எந்த விதத்திலும் நியாயம் இருக்க முடியாது.
கேட்கலாம். சரிங்க சார். இப்போ இவங்களா உயர்சாதிக்காரங்க இடஒதுக்கீடு கிடைக்கல, அதனால வேணாம்னு சொல்றாங்க, இந்த கோட்டாலாம் வேண்டாம்னு சொல்றாங்க. நம்ம இவரு சீமான் இருக்காரு இல்லைங்களா, அவரு பேசுறாரு, அவர் வந்துட்டு இடைசாதிக்காரர் தானே, அவரு பேசுறாரு, டாக்டர் டாக்டராகவே தான் ஆகணுமா, இன்ஜினியர் இன்ஜினியரா தான், எல்லாருமே டாக்டர் ஆகிட்டாங்க, அப்ப நோயாளி யாரு, ஊசி போடுறவங்க யாரு, போட்டுக்கிறது யாருன்னு கேள்வி கேட்கிறாரு.
அதாவது பாத்தீங்கன்னா நான் தான் முன்னாடியே சொன்னேன், அதாவது நம் கைகளை வைத்தே நம் கண்ணை குத்துவதுதான் ஆரியத்தினுடைய வேலை.
அப்போ அவங்க உயர்சாதிக்காரங்க.
அப்போ அவர்கள் வந்து அவர்களுடைய குரலை வந்து அப்படியே ஒழிக்க முடியாது. ஏன்னா இங்க அது குறிப்பா தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. ஏன்னா இங்க இருக்க மக்கள் வந்து புத்திசாலிகள். அப்போ இங்க நேரடியா அவங்க சொன்னாங்க அப்படின்னா அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ அதற்காகத்தான் இப்படி ஆட்களை வைத்து பேச வைக்கிறார். இப்ப சீமானை போன்றவர்களை வைத்து இப்ப நம்ம வந்து திராவிட இயக்கம் படி படி படின்னு சொல்லி படிப்புடைய முக்கியத்துவத்தை கொண்டு வர்றோம். ஆனா இந்த இடத்துல இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா படிப்போட முக்கியத்துவத்தை குறைப்பதற்காக எல்லாரும் படி படிச்சுட்டா என்ன ஆகுறது, படிப்பு தானா? இதை இதைத்தான் முன்னர் ஒரு முறை நம்முடைய முதல்வர் அவர்களே வந்து ஒரு விழாவிலே பேசினார். அதாவது படிச்சு என்னத்தை சாதிக்க போற, படிக்காமலே எல்லாம் சாதிக்கலாம்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவரை நீங்க என்றைக்குமே நம்பாதீர்கள் அப்படின்னாரு முதல்வர். ஏன்னா அப்படி ஜெயிக்கிறவங்க வந்து நூ லட்சத்துல ஒருத்தன் கோடியில ஒருத்தனா இருப்பான். ஆனால் அதை நம்பிக்கொண்டு நம்மவர்கள் வந்து வீணா போயிடுவாங்க. படிப்பு வேண்டாம், படிப்பு இல்லாமலே நம்ம வந்து வளரலாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து இங்கே முறையாக கல்வி கற்காதவர்கள் நாம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்றைக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீ படிப்பை விட்டுரு, இந்த ஆடு வளர்ப்புல இவ்வளவு கிடைக்கும், தேனி வளர்ப்புல இவ்வளவு கிடைக்கும் என்பதை போன்ற ஒரு எண்ணத்தை நம்முடைய மக்கள் மத்தியில விதைக்கிறது. அப்போ அதன் காரணமாக அவங்க வந்து வேலை வெட்டியை விட்டுட்டு இது போல வேலையை செய்வாங்க. இப்போ தேனி வளர்ப்புலையும் ஆடு வளர்ப்புலையும் வந்து யாராவது ஒருவர் தான் அப்படி ரொம்ப வெற்றிகரமா போய் சம்பாதிக்க முடியுமே தவிர எல்லாரும் எல்லாராலும் அப்படி சாதிக்க முடியாது. அப்போ இதை வைத்து நம்முடைய அடிப்படை கல்வியை வந்து சூறையாடுவது அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். இப்ப சீமான் போன்றவர்கள் வந்து அப்படித்தான் அவர்கள் வந்து ஆரியத்துக்கு பலியாகி அவர்களுடைய குரலைத்தான் ஒழிக்கிறார்கள். இப்ப டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள்லாம் பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி பேசுறாங்க, இந்த இந்த இதே வேண்டாம், நாங்க வெளியில போயிடுறோம் அப்படின்னு. ஆனா கிருஷ்ணசாமியோ இல்ல கிருஷ்ணசாமியோட பையனோ பொண்ணோ வந்து இதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு மருத்துவம் கற்று வந்தவர்கள். ஆக இப்படி தாங்கள் வந்து இதன் மூலமாக வளர்ந்து விட்டு இன்றைக்கு வந்து இது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க பேசுறது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க அரசியலுக்காக தவிர தவிர உண்மையிலேயே அந்த மக்கள் மீதான அக்கறை இல்லை.
சரிங்க சார். நம்ம வந்து நல்ல ஒரு நல்லது ஒரு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி தோழர், வணக்கம்.